நம்ம ஊர் பக்கம் ஒரு பழமொழி கேட்டிருப்பீங்கல்ல அப்படிங்களா? ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது அப்படின்னு.
ஆமாங்க, ரொம்ப பரிச்சயமான ஒண்ணுதான்.
சின்ன புள்ளையில எதையாவது கத்துக்கல இல்ல மாறலைன்னா அப்புறம் வயசானதுக்கு அப்புறம் மாறவே சான்ஸ் இல்லைன்னு நினைச்சுக்கிறோம் பாருங்க. ஆனா நெசமாவே அது அப்படித்தானா?
அது ஒரு பெரிய கேள்விங்க.
வயசு கூட கூட நம்ம மனசெல்லாம் அப்படியே இறுகி போயிருதா? வாங்க, இத பத்தி கொஞ்சம் விவரமா அலசுவோம். இந்த நினப்பு இருக்குதே, சின்ன வயசுல மாறலைன்னா அப்புறம் மாறவே முடியாதுன்னு, இது சரியான தோணுதுங்களா? இத பத்தி கொஞ்சம் யோசிக்கலாமுங்க. சில பேர் சொல்றாங்க இது ரொம்ப சரி இல்லைன்னு.
அதுல ஒரு விஷயம் இருக்குதுங்க. அதாவது மனச அப்படியே பாறை மாதிரி கெட்டிப்படுத்தி வச்சிருக்கிறவங்களுக்கு வேணும்னா நீங்க சொல்ற மாதிரி இருக்கலாம், அவங்களால மாற முடியாம போகலாம்.
ஓ, சரி சரி.
ஆனா ஒரு பூவை எடுத்துக்கிட்டீங்கன்னா அது எப்படிங்க வாசம் குறையாம மலர்ச்சியா இருக்குது? அந்த மாதிரி வாழ்க்கையில எப்பவும் ஒரு உயிர்ப்போட இருக்கிறவங்களுக்கு வயசு ஒரு தடங்கலே இல்லைங்கன்னா அவங்களுக்கு இந்த பழமொழி பெருசா பொருந்தாதுன்னு தான் சொல்லணும்.
இது ஒரு மாதிரி யோசிக்க வைக்குதுங்க. ஏன்னா பாருங்க, 5 வயசுல புள்ளைக்கு என்ன தெரியும்? அனுபவம் கம்மி, ரொம்ப கம்மி.
ஆமாங்க.
அதனால ஏதாச்சும் தப்பு பண்ணலாம். சரி, ஆனா 50 வயசுல எதுக்குங்க பயப்படணும்? இத்தனை வருஷமா உலகத்தை பார்த்த அனுபவம் கை கொடுக்காதா?
நிச்சயமாங்க.
அந்த அனுபவம் நம்மள இன்னும் பக்குவப்படுத்த தானே செய்யணும்.
கரெக்ட். இங்கனக்குள்ள ஒரு சுவாரஸ்யமான சங்கதி என்னன்னா, நம்ம எண்ணங்கள், நம்ம முடிவுகள், நம்ம உணர்வுகள் எல்லாத்தையும் அப்படியே ஒரு ஐஸ் கட்டி மாதிரி உறைய வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். எல்லாம் நாமளே வேண்டான்னு சொல்ற மாதிரி ஆயிடுங்க. நம்மள நான் இந்த மொழி பேசுறவன், நான் இந்த சாதிக்காரன், என் உடம்பு எப்படி இருக்கு, நான் இப்படிதான் அப்படின்னு ஏதோ உன்னோட ரொம்ப பிணைச்சிக்கிட்டு கெட்டியா நிக்காம ஒரு தண்ணி மாதிரி நெகிழ்வு தன்மையோட இருக்கணுங்கிறாங்க.
நிக்காம
அப்பதாங்க புதுசா வர்றதை ஏத்துக்க முடியும். அந்த ஒரு ஃப்ளோ இருக்கணும்.
ஓ, அப்படிங்களா? அப்போ தேவையில்லாத குப்பையான எண்ணங்களை மனசுல போட்டு அடைச்சிக்காம எப்பவுமே புதுசா ஏதாவது சிந்தனை உள்ள வர்றதுக்கு கொஞ்சம் இடம் விட்டு வைக்கணும்னு சொல்றீங்க.
அதேதாங்க, அப்படியே ஒரு ஸ்பேஸ் வேணும்.
அந்த மாதிரி மனசுல இடம் இருந்தா அப்புறம் வயசானாலும் சரி, இளமையா இருந்தாலும் சரி, ஒரு பெரிய வித்தியாசமும் இருக்காது இல்லைங்களா? மாற்றம் சாத்தியம்தானே?
நிச்சயமாங்க. வாழ்க்கையோட ஆழத்தை நாம கொஞ்சம் கூர்ந்து கவனிக்க ஆரம்பிச்சா இந்த உண்மை புரியுங்க. 5 வயசுல கிடைச்ச வாய்ப்பை விட 50 வயசுல இன்னும் நிறைய அர்த்தமுள்ள வாய்ப்புகள் இருக்குதுன்னு தெரியும்.
ஆமாங்களா?
சும்மா யோசிச்சு பாருங்க, 5 வயசு அனுபவத்துக்கும் 50 வயசுல கிடைக்கிற 40-45 வருஷ அனுபவத்துக்கும் எவ்ளோ வித்தியாசம். அந்த அனுபவத்தை நம்மளோட பலமா மாத்திக்க வேணாமா?
கண்டிப்பாங்க, அது ஒரு பெரிய பலம்.
மொத்தமா பார்த்தா வயசுங்கிறது அனுபவத்தை கொடுக்குது, அது ஒரு கூடுதல் தெம்ப கொடுக்குதுன்னு புரிஞ்சுக்கலாம். அந்த அனுபவத்தை வச்சு இன்னும் சிறப்பா மாறலாம்ங்க, இன்னும் மெருகேத்தலாம்.
அப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது வயசு ஏறுறது ஒரு குறையே இல்லைங்க. அது நம்ம கூட சேர்ற அனுபவம்.
ஆமாங்க,
அது நம்மள கட்டி போடுற தடை இல்ல, அது நம்ம கையில இருக்கிற ஒரு கூடுதல் பலம்.
கண்டிப்பா.
இதுல இருந்து தெளிவா தெரியறது என்னன்னா, வயசானதுனால ஒருத்தர் மாற முடியாம போறதில்லைங்க.
இல்லவே இல்ல.
மனச அந்தந்த காலத்துக்கு ஏத்த மாதிரி மாத்திக்காம, இளக்கமா வச்சுக்காம, ஒரேடியா இறுக்கமா புடிச்சுக்கிட்டு அந்த கெட்டித்தன்மைக்கு போறனால தாங்க மாற முடியறதில்ல.
கரெக்ட். அந்த ரிஜிடிட்டி தான் பிரச்சனை.
ஆகா, அந்த பழைய ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாதுங்கிறத அப்படியே முழுசா நம்ப வேண்டியதில்லைங்க.
தேவையில்ல.
நம்ம மனசு எந்த அளவுக்கு இளக்கமா புதுசா கத்துக்கவும் ஏத்துக்கவும் தயாரா இருக்குதோ அதை வச்சுதாங்க நம்ம வளர்ச்சி இருக்குது, எந்த வயசுலயும்.
இது கடைசியா ஒரு முக்கியமான கேள்வியை நம்ம முன்னால வைக்குதுங்க.
சொல்லுங்க.
நீங்க இது கேட்டுக்கிட்டு இருக்கிற நீங்க எந்த வயசுல இருந்தாலும் சரி, உங்க மனச எப்படி இன்னும் இளக்கமா வச்சுக்க முடியும்?
இது நல்ல கேள்வி.
புதுசா வர அனுபவங்களுக்கும் புது எண்ணங்களுக்கும் எப்படி உங்க மனசுல இடம் கொடுக்க முடியும் நீ யோசிச்சு பாருங்க. உங்களையும் மீறி எந்த நம்பிக்கைகள் இல்ல நீங்க உங்களோட அடையாளப்படுத்திக்கிட்ட எந்த விஷயங்கள் உங்களை அறியாமலே கெட்டிப்படுத்தி வச்சிருக்குதுன்னு கொஞ்சம் நின்னு நிதானமா கவனிச்சு பார்த்தா என்னங்க?
ஆமாங்க, இத பத்தி நிச்சயமா யோசிக்கணும்.